Hello PUBG guys, welcome back to PUBG Paiyan channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா PUBG guys, நம்ம கேம் பிளே பண்ணிட்டு இருக்கக்குள்ள எந்தெந்த கண்ட்ரோல்ஸை டச் பண்ணா எந்தெந்த SENSITIVITY யூஸ் ஆகும் அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் புதுசா கேம் பிளே பண்றேன், ஆனா எனக்கு சென்சிட்டிவிட்டியை பத்தியே தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம சேனல் யாராச்சும் புதுசா பார்த்தீங்கன்னா, இல்ல இல்ல பாக்குறவங்க எல்லாருமே புதுசா தான் பார்ப்பீங்க. ஸோ அதனால எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இப்போ வாங்க PUBG guys, ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போயிடலாம்.
வாய்ப்பில்லை ராஜா.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாய்ஸ்டிக் இருக்குது தெரியுமா, அதுக்குமே தனியாக ஒரு SENSITIVITY இருக்குது. நம்ம ஜாய்ஸ்டிக்கை எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்? பேராஷூட்லேருந்து எங்கேயாச்சும் இறங்கக்குள்ளே நம்ம கரெக்டாக நம்ம இங்கே தான் இறங்க போகிறோம் அப்படின்றதுக்காக நம்ம ஜாய்ஸ்டிக்கை யூஸ் பண்ணுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எனிமிக்கிட்டேருந்து நம்ம ஃபயர் பண்ணக்குள்ளே லைட்டாக வந்து தப்பிக்கணும்னா கவர் பண்ணி கவர் பண்ணி ஆடுறதுக்கு நமக்கு ஜாய்ஸ்டிக் யூஸ் ஆகும். இது மட்டும் நமக்கு ஸ்லோவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனிமிக்கிட்ட அடிதான் வாங்குவோம். அதனால இந்த சென்சிட்டிவிட்டியை எந்த அளவுக்கு வைக்கணுன்றதை நீங்களே வச்சுக்கோங்க. இந்த SENSITIVITY எங்கே இருக்குன்னா செட்டிங்ஸில் அட்வான்ஸ் கண்ட்ரோல் வந்தீங்கன்னா ரைட் சைடில் அப்படியே இருக்கும் ஸ்பிரிட் SENSITIVITY. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாய்ஸ்டிக்கு யூஸ் ஆகுது. இப்போ வந்து நம்ம அடுத்த கண்ட்ரோல்ஸை டச் பண்ணக்குள்ள எந்த SENSITIVITY யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறேன். நம்ம இப்போ கண்ட்ரோல்ஸ்ன்னு சொல்ல முடியாது, நம்ம டிஸ்பிளேல இருக்குது தெரியுமா, கையை நம்ம டிஸ்பிளேல வச்சு நம்ம எனிமி மேலே எய்ம் நவுத்துறோம் தெரியுமா. இதுவே கைரோ பிளேயராக இருந்தாங்கன்னா டிஸ்பிளே மேலே கையை வைக்க மாட்டாங்க, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களா எய்மை வந்து எனிமி மேலே நவுத்துவாங்க. இன்னும் உங்களுக்கு புரியலன்னா இப்போ ஈஸியாக புரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எய்ம் இருக்கு, எனிமி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கான். இப்போ நம்ம அங்கேருந்து இங்கே நவுத்துறோம் தெரியுமா, அந்த SENSITIVITY வந்து தான் பார்த்தீங்கன்னா கேமரா SENSITIVITY. அதாவது ஃபயர் பண்ணாத வரைக்கும் தான் இந்த SENSITIVITY யூஸ் ஆகும். ஸ்கோப் போட்டிருந்தாலும் சரி, ஸ்கோப் போடலனாலும் சரி, ஃபயர் பண்ணாத வரைக்கும் தான் இந்த SENSITIVITY யூஸ் ஆகும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா ஓகே. இந்த SENSITIVITY எங்க இருக்குன்னா செட்டிங்ஸ்ல SENSITIVITY வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கேமரா சென்சிட்டிவிட்டின்னு இருக்குல்ல, இது வந்து நான் கைரோ பிளேயருக்கு. கைரோனா அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னா இது வந்து கைரோ பிளேயருக்கு, அவ்வளோதான் வித்தியாசமே. இப்போ வந்து நம்ம அடுத்த கண்ட்ரோல்ஸை டச் பண்ணக்குள்ள எந்த SENSITIVITY யூஸ் ஆகும் அப்படின்றத பத்தி பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்த SENSITIVITY வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் பண்ணாத வரைக்கும் யூஸ் பண்ற SENSITIVITY. ஆனால் இப்போ வந்து நம்ம பார்க்க போறது ஃபயர் பட்டனை நம்ம டச் பண்றோம் தெரியுமா, அப்போ யூஸ் ஆகுற SENSITIVITY வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎஸ் SENSITIVITY. நீங்க ஸ்கோப் போட்டு ஃபயர் பண்ணாலும் சரி, ஸ்கோப் போடாம ஃபயர் பண்ணாலும் சரி, ஆக மொத்தம் நீங்க ஃபயர் பட்டன்ல கை வச்சுட்டாலே சரி இந்த SENSITIVITY தான் யூஸ் ஆகும். இந்த SENSITIVITY எங்க இருக்குன்னா செட்டிங்ஸ் உள்ள வந்தீங்க அப்படின்னா சென்சிட்டிவிட்டின்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கேமரா சென்சிட்டிவிட்டின்னு பார்த்தோம்ல, அது கீழே வந்தீங்கன்னா ஏடிஎஸ்ன்னு இருக்கும். அதே மாதிரியே இது வந்து நான் கைரோக்கு. கைரோ அப்படின்னா பக்கத்துலேயே கைரோ இருக்கா, இந்த கைரோ டச் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து கைரோக்கு. இப்போ வந்து நம்ம அடுத்த கண்ட்ரோல்ஸை டச் பண்ணக்குள்ள எந்த SENSITIVITY யூஸ் ஆகும் அப்படின்றத பத்தி நம்ம பார்ப்போம். இந்த ஐபால்னு ஒன்று இருக்குது தெரியுமா கண்ட்ரோல்ஸ்ல, இதை டச் பண்ணக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ லுக் அப்படின்னு ஒரு SENSITIVITY இருக்கு. அது எதுக்கெல்லாம் நமக்கு தேவைப்படும் அப்படின்னா நம்ம மூவ்மெண்ட்டே இல்லாமல் எனிமி அப்படியே நைஸாக பார்க்கணும் அப்படின்னு வச்சுங்களேன், அது தேவைப்படும். அதுக்கப்புறம் நம்ம பேராஷூட்லேருந்து கீழே இறங்குவோம் தெரியுமா, அப்போ இறங்கக்குள்ள எனிமி எவனாச்சும் இறங்குறானா அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்காக அது தேவைப்படும். இன்னும் பல விதமாக சொல்லலாம் இந்த ஐபாலை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த SENSITIVITY எங்கே இருக்குது அப்படின்னா செட்டிங்ஸ் உள்ள வந்தீங்க அப்படின்னா சென்சிட்டிவிட்டின்னு இருக்கும்.
கீழே ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னா எஃபிபிக்கு தனியாக இருக்கும், டிபிபிக்கு தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேராஷூட்டிங் அப்படின்னு இருக்கும், அதுக்குமே தனியாகவே இருக்கும். நீங்கள் எது எதில் எவ்வளோ வச்சா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அது இதில் அவ்வளோ அவ்வளோ வச்சுக்கோங்க. சரி, ஓகே பப்ஜி காய்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் கன்ஃபார்ம் SENSITIVITY எது எதுக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் பப்ஜி காய்ஸ்.